உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மறுபடியும் மோஸ் கிரேப் தான்மா, மோஸ் ஜார்ஜெட் தான். திருப்பி ஒரு பார்சல் வந்திருக்கு, நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. போன வாட்டி வந்ததோட இந்த வாட்டி இன்னும் நல்லாவே இருக்குது டிசைன்ஸு. வாங்க சகோதரர்கள் வாங்கிக்கோங்க. இந்த பாருங்கள், அதே ரேட்டு தான், இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், நீங்கள் எப்பயும் போல் மினிமம் மூணு சாரி ஆர்டர் போட்டுக்கோங்க, இல்லை ரெண்டு சாரி ஆர்டர் போட்டுக்கோங்க. ரெண்டு சாரி போட்டிங்கன்னா எண்பது ரூபா கொரியர் சார்ஜு, மூணு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு நூறுரூபா கொரியர் சார்ஜ், அவ்வளோதான். பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே செம்மையாக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. துணி வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. இது நல்லா பிராண்டட் மில் ஐட்டம். இது வந்து கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. இதெல்லாம் செட் வைஸ் வர வேண்டியது வரல, கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். பஸ்ஸில் வர்ற சகோதரர்கள் பஸ்ஸில் வாங்க, ஷேர் ஆட்டோ நிறையா இருக்குது, ஷேர் ஆட்டோவில் வாங்க. பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா, அதிரடியான கலெக்ஷன்மா. துணி அப்படியே சும்மா தொலை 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 தொலைன்னு செம்ம சாஃப்டாக இருக்குது, நழுவுது, எடுத்தே காட்ட முடியல, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே செம்மையாக இருக்குது. நீங்கள் ப்ளவுஸ் இருக்கா முந்தானை இருக்கா பார்க்காதீங்க, ப்ளவுஸு முந்தானை கம்பல்சரி எதிர்பார்க்காதீங்க, ப்ளவுஸு முந்தானை வராது. சாரீ வந்து பெருசாக இருக்கும், அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்கும். கொஞ்சம் மீடியமாக இருக்கிற அக்கா வந்து ஜாயிண்ட் இது ப்ளவுஸ் வெட்டிக்காங்க, ஃபேட்டாக இருக்கிறவங்க அப்படியே கட்டுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சும்மா சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டுமா, இது எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டம் தான், சூப்பர் ஐட்டம், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லா கலருக்கும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. எல்லாம் சூப்பர் டிசைன், சூப்பர் கலர். இதெல்லாம் கலருக்கு பத்து பத்து வந்தால் கூட போகும் எனக்கு, ஆனால் கிடைக்கல, என்ன செய்கிறது. இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையான ஐட்டம்மா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விட்றதுனே தெரியல. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு சீக்வன்சி மாதிரி இருக்குது. சீக்வன்சி மாதிரி என்ன, சீக்வன்சி தான் பார்ட்ரு, சீக்வன்சி பார்ட்ரு எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா போட்ட இடத்துல உள்ளது உங்களுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபாயில வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் சீக்வன்சி பார்ட்ரு தான், எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா.
பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இந்த கீழே பார்டர் காட்டுங்க. அந்த பார்டர் பார்த்தீங்களா, இது வந்து border sequence thread work border, ரொம்ப அருமையாக இருக்குது. சாரியும் சீக்வன்சி சாரி தான். சீக்வன்சி சாரி தான் வந்து முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய் கம்மி கிடைக்காது. இது ஜார்ஜெட்டில் ஒரு பத்து பீஸ் கலந்து வந்துச்சு. சரி, நம்ம அதை தனியாக பிரித்து போடக்கூடாது. எது எப்படி லாட்டில் என்ன வருதோ அதை அப்படியே நம்ம சகோதரர்களுக்கு கொடுத்துடணும். அதான் நம்ம பாலிசி எப்பயுமே. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா மெட்டீரியல். அருமையான மெட்டீரியல், அருமையான கலர், அருமையான டிசைன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து சாட்டின் ஜார்ஜெட்டுமா. இது இதுவும் சூப்பராக இருக்குமா. இதில் வந்து ஒரு மூணு கலர் தான்மா இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹனி கலர் சாட்டின் ஜார்ஜெட் பாருங்கள். நல்லா துணி சும்மா செம்மையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அருமையான கலர், அருமையான டிசைன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இதெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸு கூட தைக்கலாம். அம்பர்லா, ஃப்ராக்கு, சுடி, அந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல் கூட நீங்கள் தைக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே செம்ம அடி தூளாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸோடயே இருக்குது. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ்மா, super collection, super design. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். அதுலேயே க்ரீன் ஒன்று இருக்குது பாருங்க, க்ரீன், பாட்டில் க்ரீன். ஆ இந்த ஐட்டம்லாம் போன டைம் நிறைய சகோதரர்கள் கேட்டாங்க, சோல்டுன்னு சொல்லிட்டேன். இப்போ ரெண்டு ரெண்டு பீஸ் வந்திருக்கு இதில். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது ஜரி ஜார்ஜெட் மாதிரி பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. ஐநூறு அறநூறுலாம் கிடையாது, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் வந்து ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட மூணு சாரி வாங்கிடலாம். நீங்கள் மினிமம் ரெண்டு கூட எடுத்துக்கோங்க. நம்ம முன்னாடி தான் ஒரு ரெண்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னோம், ரெண்டு கூட தாராளமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு சாரிக்கு வந்து எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஓகேங்களா? ரெண்டு சாரி ஐநூறுரூவா ப்ளஸ் எண்பது ரூபா கொரியர் சார்ஜ். உங்களுக்கு அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் வருமா. உங்களுக்கு தமிழ்நாடு வரைக்கும் தான் இந்த கொரியர் சார்ஜ். பெங்களூர், ஆந்திரா அந்த மாதிரி போட்டிங்கன்னா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும், ஓகேங்களா? இது கூட சீக்வன்சி தான், பாட்டில் கிரீனில். இதெல்லாம் போன டைம் நிறைய சகோதரர்கள் கேட்டாங்க, இல்லை இல்லைன்னு சொல்லிட்டேன். இப்போ ஒரு பீஸ் வந்திருக்கு. இது எத்தனை பேத்துக்கு இல்லைன்னு சொல்ல போகிறேன்னா தெரியல. இங்கே பாருங்க, இது விஸ்கோஸ் பார்டர் ஜார்ஜெட்டில் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸ்மா.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா. ஜாயின் சாரி பொறுத்தளவுக்கு நல்லா பெருசாக வரும், கலெக்ஷன் அதிகமாக வரும். ஜாயின் சாரியில் கலெக்ஷன் நிறையா வரும். நம்ம பாட்டுக்கு இஷ்டப்பட்டதை எடுத்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ கலெக்ஷன் வரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்தது ஒரு பார்சல் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு, இருக்கிற டிசைன்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சிட்றேன். இங்கே பாருங்கள், இதுவும் துணி வேறு லெவலில் இருக்குது. பாந்தினி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு ஒரு பீஸ் தான். இங்க பாருங்கள், பாந்தினியில் இது ஒரு கலர். நம்மள்ட்ட ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து வேறு எங்கேயுமே போக மாட்டீங்கம்மா. திருப்பி வந்து பாய் எப்போ வீடியோ போடுவார், நம்ம எடுத்துக்கிடுவோம், வெயிட் பண்ணி வாங்குவோம் பாய்ட்ட அப்படின்னு தான் இருப்பீங்க. ஏன்னா நம்ம போடுற கலெக்ஷன் எல்லாமே அந்த மாதிரி இருக்கும், மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நான் பிராண்டட் பண்ணுறதில்ல, எல்லாமே பிராண்டட் தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. ஒரு சில பிராண்டு தான் சொல்கிறோம், ஒரு சில பிராண்டெல்லாம் ஏன் சொல்கிறது இல்லைன்னா இப்போ காப்பிரைட் வந்துடும், சொல்லக்கூடாது. அதனால தான் நம்ம வந்து பிராண்டு நேம் சொல்லாமல் துணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கையில் வந்தோன்னா ரைட்டு இது பிராண்டட் சரியா இது சாதா சரியான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். இது பாருங்கள், அந்த மாதிரி எல்லாமே கலெக்ஷன் சூப்பராக இருக்குது, அதிரடியாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி தாராளமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் இல்லை மூணு இல்லை பாய் ரெண்டு போதுமே ஓகே, ரெண்டு வேணா கூட எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இது கலெக்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்குமா. சப்போஸ் தெரியாமல் யார்ட்டையாவது ஆர்டர் வாங்கிட்டு பீஸ் இல்லைன்னா தயவுசெய்து கோச்சிக்காமல் அடுத்த ஆப்ஷன் கொடுங்க, வீடியோ காலில் பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, காசு ரிட்டர்ன் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சில சகோதரர்கள் ஒத்துக்கிறவே மாட்டேங்கிறாங்க, அதுக்காண்டி சொல்கிறேன், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து எல்லா டிசைனும் மைண்டில் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஆர்டர் கட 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 கடன்னு வந்துக்கிட்டே இருக்கும். இருக்கு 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 இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு சிலர் டக்குன்னு காசு போட்டுறாங்க, ஒரு சிலர் காசு போட மாட்டேங்கிறாங்க, ஆர்டர் வாங்கிடுறாங்க. இருக்கா சரிங்க பாய் இதை வைங்க பாயின்னு சொல்கிறாங்க. நம்ம அவங்களுக்கு ஆர்டர் வாங்கிட்டோம்னு நினச்சிக்கிட்டு அடுத்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறோம். அப்புறம் கடைசியில் பார்த்தா அவங்களும் வாங்க மாட்டேங்கிறாங்க, அடுத்தவங்களையும் வாங்க விட மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி பொழப்பு கெட்டு போயிடுது. தயவுசெய்து வேணுங்கிற சகோதரர்கள் மட்டும் ஆர்டர் போடுங்க, சும்மா பார்த்துட்டு ஆர்டர் போட்டு இது பண்ணாதீங்க. ஒரு சில சகோதரர்கள் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஜிக்ஸாக் டிசைன், இது ட்ரிபிள் கலர் சூப்பராக இருக்குது, அருமையான கலர். இது பாருங்க, ஜிக்ஸாக் டிசைனில் ரெண்டு மூணு கலர் வந்துருக்கு. இது பாருங்க சூப்பராக இருக்குமா.
ப்ளவுஸ் இருக்கா முந்தானை இருக்கான்னு தயவுசெய்து பார்க்காதீங்க. இந்த ஆன்லைன் சகோதரிகள் பெரும்பாலும் பார்க்க மாட்டாங்க. கடைக்கு வரக்கூடிய சகோதரிகள் வீடியோ பார்த்துட்டே வந்து கேட்குறாங்க, பாய் ப்ளவுஸ் இருக்கா, இதில் இதில் முந்தானை இருக்கா பாருங்க அப்படிங்கிறாங்க. ஏமா வந்தால் உங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன், நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம ப்ளவுஸு முந்தானை வராதுன்னு சொல்லி தான் போடுறோம். நீங்கள் அந்த கான்செப்ட்லேயே பாருங்கள், கலரு டிசைன் மட்டும் பாருங்கள். ப்ளவுஸு முந்தானை பாருங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. நல்ல டிசைன் நல்ல கலரை மிஸ் பண்ணிடுவீங்க ப்ளவுஸுக்காக வேண்டி. அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சும்மா சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபுளான சாரீ, மிஸ் பண்ணிடாமல் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு, அடுத்து நாளைக்கு பிராண்டட் தான் வருது. லட்சுமிபதியில் ஆர்டர் போட்டிருக்கிறேன். சப்போஸ் நாளைக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு வீடியோ போட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வீடியோ போடுவோம். நான் நாளைக்கு வந்து சண்டே கடை லீவில், அதனால் நாளைக்கு நைட்டு வீடியோ எடுப்போம். எடுத்துட்டு சண்டே நைட்டு அப்லோட் பண்ணுவோம். எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அப்புறம் அக்கோபா இன்ஸ்கர்ட்டில் ஒரு அஞ்சு கலர் வந்திருக்கு, அதையும் இந்த வீடியோலேயே காமிச்சிடுறேன். சாரி ரெண்டு, இன்ஸ்கர்ட் ஒன்று, இன்ஸ்கர்ட் ரெண்டு, சாரி ஒன்று, அப்படி மாற்றி மாற்றி எடுக்கணும்னா கூட எடுத்துக்கோங்க, உங்கள் சௌரியம் தான். அதுக்காக வேண்டி தான் அக்கோபா இன்ஸ்கர்ட்டில் ஒரு அஞ்சே அஞ்சு கலர் வந்துச்சு, அதை காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அது இப்போ தான் வந்துச்சு. சரி சின்ன வீடியோ தானே, அப்படியே வீடியோலேயே காமிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி ப்ளூ கலர் இது. இது வந்து விரிச்சே காமிச்சிடுறேன். ஏற்கனவே வாங்கின சகோதரர்களுக்கு தெரியும், வாங்காத சகோதரர்கள் பார்த்துங்க. இது எயிட் பார்ட்டுமா, எயிட் பார்ட்டோட கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இது கீழே மட்டும் அக்கோபா வரும், ஓகேங்களா? அடுத்து வந்து பிளாக்கு, இது பாருங்க பிளாக்கு. அடுத்து ஒயிட்டு. இதோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா. இது வந்து பிராண்டட் இன்ஸ்கர்ட்டில் கூட பை பிராண்டட் தாங்க போடுறாரு. இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து லெவன் இன்ச் பார்டர், நல்லா பெரிய பார்டரு. அடுத்து பாருங்க ஆரஞ்சு. இது வந்து இது வராது இது வரைக்கும். இங்கே பாருங்க, ஓகேங்களா? அடுத்து பிங்க்கு. இந்த பிங்க்கு மட்டும் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்குது, பார்த்து எடுத்துக்கோங்க எடுக்கக்கூடிய சகோதரிகள். இங்கே பாருங்க, பிங்க்கு மட்டும் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதையும் அளந்தே காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு. ஏன்னா நம்ம கொடுத்துட்டு அப்புறம் பாயின்னு சொல்லிட்டு நீங்கள் பாவம் கஷ்டப்படக்கூடாது, ரிட்டர்ன் அனுப்ப முடியாது உங்களால், ஒரு இன்ஸ்கர்ட்லாம் அனுப்ப முடியாது, கஷ்டப்படுவீங்க. அதனால் நான் அளந்து காமிச்சிடுறேன். அது வேணுங்கிற சகோதரிகள் மீடியமாக இருக்கிற சகோதரிகள் மட்டும் எடுத்துக்கங்க. ஏன்னா இது வந்து நல்ல ஹைட்டு. இது இது நார்மல் இன்ஸ்கர்ட் நீங்கள் கடையில் வாங்குற இன்ஸ்கர்ட்டோட இது ஹைட்டு ஜாஸ்தி. இதை பாருங்கள், இதோட ஹைட்டு பாருங்கள், ரெண்டு இன்ச்சு கம்மியாக இருக்குமா இது, பார்த்துக்குங்க. இதை பாருங்கள், ஓகேங்களா? இந்த பிங்க்கு வேணுங்கிற சகோதரிகள் பார்த்து ஆர்டர் போடுங்க. மற்றபடி இந்த நாலு கலர் ஓகே, இந்த பிங்க்கு மட்டும் ரெண்டு இன்ச்சு கம்மி, அவ்வளோதான். பாருங்கம்மா, நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது மோஸ்ட் ஜார்ஜெட் பார்த்துருக்குறோம். மோஸ்ட் ஜார்ஜெட்டு, அப்புறம் சாட்டின் கிரேப்பு, ரெண்டு மூணு ஐட்டம் எல்லாம் மிக்சடு லாட்டாக வந்தனால மிக்சடு லாட்டாக போட்டுருக்கிறேன். அடுத்து வந்து இன்ஸ்கர்ட்டு போட்டிருக்கிறேன். வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.